தங்கச்சி அப்ப தெரியும் யாரு பொய் சொல்றா அப்படின்னு. கியூப்மா ரொம்ப நன்றி அண்ணா.
பல 4 மணி மட்டும் ஊற்றி போடுறான்.
பஞ்சநாதனா ரொம்ப நன்றி.
இது
இது சொல்லுது மாப்பிள்ளை, மாப்பிள்ளை கிட்ட போன கூடு தங்கச்சி எப்படி தெரியும் யாரு பொய் சொல்றான்னு.
இது
ஹாய் பஞ்சநாதன் அண்ணா அப்படின்னு சொல்றாங்க நம்ம டேவிட் அண்ணா. இப்போ பேசுங்க சிஸ்டர் அப்படின்றாங்க.
ம்.
அண்ணா வந்திருக்காங்க, கொஞ்ச நேரம் அண்ணன் கூட பேசிடுவோம். பஞ்சநாதன் ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா. ஏகே ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணா.
யார் அவன்?
ஏண்டா எப்ப பார்த்தாலும் தங்கச்சி அடிச்சுக்கிட்டே இருக்க பாலாஜி பனங்கா மண்டையன், பவித்ராவை பத்திரமாக பார்த்து கொள், இல்லை என்றால் மாமா அடிப்பேன்னு சொல்றாரு டேவிட் மாமா.
சொல சொலையா போவா.
வீட்டுக்கு போய்
ஏ பாலாஜி, டேவிட் மாமா சொல்லிட்டாரு, எதுக்குடா தங்கச்சி அடிச்சுட்டே இருக்கேன்னு கேக்குறாரு.
ம். நொச நொசன்னு
லைவ்ல நான் கேட்கல, அவர் தான் கேக்குறாரு.
கொண்ட வைட்டா
சாப்பிட்டீங்களா பஞ்சநாதன் அண்ணா, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேக்குறாங்க நம்ம டேவிட் அண்ணா.
சொல ஒன்று வச்சு பார்ப்போம். வந்தா கேட்போம். சொல்ல சொல்லையா?
சில சில வெட்டி எதில்
ஆனந்த் கியூப் அப்படின்னு, ஆனந்த் கியூப் அப்படிங்கிறாங்க நம்ம பஞ்சநாதன் அண்ணா.
ம், வாழ.
வெட்டி பத்திரமா கொண்டு போனாங்க.
அதெல்லாம் கொண்டு வருவோம், கொண்டு போயிடலாம்.
கொண்டு போய் மிக்சியில் போட்டு சர சரன்னு அடிச்சு, சீனி கொஞ்சம் போட்டு சர சரன்னு அடிச்சு அம்மாவை பார்க்க வச்சு குடிக்கும்.
பாருங்க.
அப்படியா சொல்லியிருக்காங்க? ஆமா அமுதாமா, நீங்க கமாண்ட படிங்க.
கொஞ்சம் பால் ஊற்றணும்.
யார் டெக்னிக் எனக்கு தெரியும் பால் ஊத்துறதுலாம்.
யார் தெரியல, யூடியூப் டெக்னிக்.
டேய்
பாலாஜிக்கு வந்திருக்கு கமாண்டு.
பஞ்சநாதன் அண்ணா, எனக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் வீக்கு, இந்த படிக்கிறேன்.
பார்த்து போல.
எனக்கு மட்டும் கண்ணு தெரிய மாட்டேங்குது. ஒரு சில நேரம் சில கமாண்ட் காமிக்காத அமுதாமா. இப்போ டேவிட் அண்ணா கமாண்ட் போட்டிருக்காங்க. டே பாலாஜி, நீ பனைமரம் ஏறுவதெல்லாம் தவறு, தங்கச்சியையும் அடிக்காம பத்திரமாக பார்த்துக்கொள், இருவரும் சண்டை போட்டால் படிக்கும் பிள்ளைகளுக்கு அழகு இல்லை அப்படின்னு போட்டிருக்காரு. டே அவர் கமாண்ட் போட்டிருக்காருடா, நான் என்னத்த கண்டேன்? அண்ணன் சொல்லியிருக்கு, நான் அண்ணன் சொன்னதை நான் சொல்லிட்டேன். அதை எடுத்துக்கிறது எடுத்துக்காதது உன் விருப்பம்.
இங்க பாருக்கோ மொங்கு சொலை. அதல்ல.
சிரிக்கிறாங்க அமுதாமா. தங்கம் நம்பாத அமுதாமா. இப்ப அமுதாமா என்ன சொல்றாங்கன்னா,
ம்.
டேய் பாலாஜி, நீ சொன்னதே கேட்க மாட்டியா? அருவா எடுத்து நொங்கு வெட்டிட்டு இருக்காதேன்னு சொல்லிட்டு இருக்கேன், அந்த வேலையை செய்யாத, அது தப்பு. ஐயையோ
ஏதோ வச்சு நொங்கு விட்டாங்க.
நான் படிக்க மாட்டேனே. அமுதாமா சிரிக்கிறாங்க.
அதை கொண்டாட மாத்தி போயல.
நான் இல்லை. டேவிட்ட நான் கமாண்ட் போட்டிருக்காரு.
பூரத்தை அரு.
அது என்ன தங்கச்சியை போல வாழ அப்படி என்று பேசுற பாலாஜி, பாப்பா என்று அழைக்க மாட்டாயா? அது என்ன பழக்கம்? நல்ல பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க டேவிட் அண்ணா.
ஆமா,
உனக்கு தான் சொல்றேன் பாலாஜி.
பழக்கமாயிடுச்சு.
அமுதாமா வந்து என்ன சொல்றாங்கன்னா, அமைதியாக இருக்க வேண்டும், நீ நல்ல பையன் என்று நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம், நீ என்ன பனைமரமெல்லாம் ஏறி நொங்கு வெட்டுற தம்பி, இது நல்ல பழக்கம் இல்லை அப்படின்னு சொல்றாங்க நம்ம அமுதாமா. கண்டிப்பா கண்டிப்பா சொல்றேன் சிஸ்டர். உனக்கு தான் பாலாஜி 10 நிமிஷமா கமாண்ட் போட்டிருக்காங்க. நான் படிக்கிறேன், கேக்குதா கேட்கலையா உங்க காதுல?
அமைதியா இருமா. நான் ஏற மாட்டேங்கல
என்னடா அது சென்னைக்காரனுக்கு வந்த சோதனை. சமத்து புள்ள அம்மா பேச்ச கேளுடா தங்கம்.
கொண்டா.
உண்மையிலே போட்டிருக்காங்க கமெண்ட். அமுதா அம்மா சிரிக்கிறாங்க. டேவிட் அண்ணா, நீங்க சொன்னதெல்லாம் நான் தம்பிகிட்ட சொல்லிட்டேன், நான் கண்டிப்பா கேட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காப்புல. அப்படிதானே பாலாஜி?
ம்.
ஆ சரி, சந்தோஷம்டா.
இனிமே பழைய மரம்ல ஏற மாட்டேன்.
ஏற மாட்டியாடா?
ம்.
அப்போ என் புள்ள திருந்திட்டான் டேவிட் அண்ணா, திருந்திட்டான். பேசாம டேவிட் அண்ணா வீட்லயே சென்னையில இருந்துட்டு வரியா 10 நாளைக்கு?
ம்.
ஆ சரி.
ம். கனவுலையே.
கனவுலையா?
ம்.
இல்லை, நான் நிஜமாவே நான் அனுப்பிச்சு விட்றேன் சென்னைக்கு.
அது என் கனவுலயே நான் போறேன்.
கனவுல வேணாம்.
சென்னைக்கு நான் போறேன்.
போறியா?
ம்.
ஆ சரி.
என் ஃப்ரெண்டு அங்க இருக்கான்.
சென்னையிலையா?
ஒன்னு வச்சுக்கோ, அப்படியே ஒரு ஹோட்டல் வச்சிருக்கான்.
ஓடுறதுக்கா?